சீமான் அவர்களை கைது செய்வதற்கு அதிரடியான கைது வாரண்ட், பிடி வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிடி வாரண்டை நாங்கள் தடை செய்ய முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக சொல்லியிருக்கிறது என்பதுதான் இப்போது வந்து சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கிறது. ஒரு பக்கம் சீமான் அவர்களை எந்நேரமும் கைது செய்யப்படலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை என உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய சூழலில், இன்னொரு பக்கம் வேறொரு வழக்கில் சீமான் நேரடியாக நீதிமன்றத்தில் ஆஜராகணும் அப்படின்னு அவருக்கு மற்றும் ஒரு உத்தரவும் வந்து சேர்ந்திருக்கிறது. இது போக எந்த நேரத்திலும் சென்னையினுடைய காவல்துறை, அதை தாண்டி தமிழ்நாடு முழுக்க 60 வழக்குகள் என்னும் பொழுது எந்த சட்ட ரீதியான சிக்கலை நோக்கி நகரப்போகிறார் சீமான்? கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டால் அவர் எந்த நேரம் வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்கிற சூழல் இருக்கும் பொழுது ஏன் தயங்குகிறது தமிழ்நாட்டினுடைய காவல்துறை? இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இந்த வழக்கினுடைய முகாந்திரம் என்ன? அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுக்கு 2 வழக்குகளில் நீதிமன்றத்தில் பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். இதுல முதல் செய்தி தான் நான் குறிப்பிட்டது. சீமான் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யலாம் என நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவுக்கு தடை விதிக்க மறுத்திருக்கிறார்கள். அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு அந்த வாரண்ட் லைவா இருக்கு, அவர் கைது செய்வதற்கு எந்த தடையும் இல்லை நீதிமன்றத்திலிருந்து. அடுத்து அவங்க உச்சநீதிமன்றம் வரைக்கும் போவாங்களா அப்படிங்கிற ஒரு வேலைகள், அதுக்கான விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. டிடி நெக்ஸ்ட்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். Madras HC refuses to stay non bailable warrant against Seeman over remarks on Rajiv Gandhi assassination அப்படிங்கிறது தான் பாயிண்டாக இருக்கிறது. என்ன அப்படின்னா, இவர் கடந்த தேர்தலில் 2019 அந்த காலகட்டங்களில் விக்கிரவாண்டியில் ஒரு இடைத்தேர்தல் நடந்தது, நமக்கு ஞாபகம் இருக்கும். அந்த விக்கிரவாண்டி நாங்குநேரி சேர்த்து நடந்தது எடப்பாடி அவர்களுடைய அந்த பீரியட்ல, அந்த கடைசி காலகட்டத்தில், அது கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில். அப்படி இருக்கும் பொழுது நடந்த தேர்தலில் இவர் போய் பேசுகிறாரு. எங்கே கூட்டம் பேசுகிறாருன்னா விக்கிரவாண்டியில் பேசுகிறாரு. அப்போ ராஜீவ்காந்தி அவர்களினுடைய கொலை சார்ந்து அதில் ஒரு விஷயத்தை அவர் பேசினார். அதற்காக அவரின் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த வழக்கில் நேரடியாக சீமான் ஆஜராகாத காரணத்தினால் அவரை கைது செய்து அழைத்து வருமாறு விக்கிரவாண்டியினுடைய ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் உத்தரவிட்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்டாக இருக்கிறது. சீமான் என்ன, அவர் ரொம்ப டெக்னிக்கலாக பேசணும் அப்படின்னா, ராஜீவ்காந்தி அவர்களை நாங்கள் தான் படுகொலை செய்தோம் அப்படிங்கிற தொனியில தான் அவர் பேசினார். உங்களுக்கு இதே போல if I'm not wrong, அதில் வந்து சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் எல்லாம் அதே கூட்டத்தில் பேசியிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் கிளைம் பண்ணுறீங்க நாட்டினுடைய ஒரு முன்னாள் முதலமைச்சருடைய கொலை சார்ந்த விஷயத்தில் முதல்ல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தங்கிறதெல்லாம் வேற. இப்படி பேசியதன் மூலமாக நீங்கள் ஒட்டுமொத்தமாக முடிந்து போன ஒரு விஷயம் என்பதை தாண்டி இதை வந்து வச்சு ரெண்டு பிரிவினருக்கிடையே நீங்கள் வன்முறையும் பதற்றையும் தூண்டுகிற உள்நோக்கத்தோடு இதை செய்திருக்கிறீர்கள் என்கிற குற்றச்சாட்டு தான் அந்த இடத்துல எழுது. நவம்பர் 14, 2019 நேருவினுடைய பிறந்த நாளில் விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் கட்சியின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் அவர் என்ன பண்றார், ரமேஷ்ங்கிறவர் கஞ்சனூர் காவல் நிலையத்தில் போயிட்டு அவர் ஒரு வழக்கை பதிவு செய்கிறார். இந்த வழக்கு என்ன சொல்றார், 2019 தேர்தலில் அவர் பண்ணது அப்படிங்கிறது, குறிப்பாக நேமூர் அப்படிங்கிற பகுதியில் விழுப்புரத்தில் பிரச்சாரம் செய்யும் போது அவர் இப்படி பேசியிருக்காரு. சீமான் கிளைம்டு கிரெடிட், அந்த கொலைக்கு நாங்கள் தான் காரணம் அப்படின்னும் போது அவர் வந்து ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடியவர்களை தூண்டுகிறார். அதை விட முக்கியமாக பதற்றம், நான் காங்கிரஸுக்கும் நாம் தமிழருக்கும் இடையே ஒரு மோதல் உருவாக வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பண்றதுனால அவர் மீது நீங்கள் வழக்கு பதிவு செய்யணும்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. 153A இரு பிரிவினரிடையே வன்முறையை தூண்டுவது அப்படிங்கிறதும், செக்ஷன் 504 IPC இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்நோக்கத்தோடு செய்தல் அப்படிங்கிற வகையில் அவர் மீது பதிவு செய்யப்படுகிறது. டிஸ்ட்ரிக்ட் முனிசிப் கோர்ட் என்ன பண்றாங்க, இந்த கேஸ் அதுக்கான விஷயங்களை எடுத்துட்டு ட்ரையலை தொடங்க சொல்றாங்க. இந்த ட்ரையல் தொடங்கினதும் சீமான் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த வழக்கில் இருந்து என்னை வந்து நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணணும், இந்த வழக்குல இருந்து என்னை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி விடுதலையில விடுவிக்கணும் அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, டிஸ்சார்ஜ் பெட்டிஷனை ஃபைல் பண்றாரு. இந்த வழக்கை நான் பேசிட்டேன், அது அரசியல் ரீதியான பேசி நீங்க என்னை விடுவிச்சிடறோம், இந்த கேஸே நீங்க கேஸே உங்க மேலதான் போட்டிருக்கேன், நீங்க என்ன டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போறதுக்கு உரிமை இருக்கு, அவர் போட்டிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம், அங்க இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் முன்சிப் கோர்ட் பார்த்துருச்சு. பார்த்துட்டு இதுல எந்த மெரிட்டும் கிடையாது, நீங்க போட்டிருக்கக்கூடிய இதனால் இந்த விஷயத்துல நீங்க சம்பந்தம் இல்லைன்னா தப்பி போக முடியாதுன்னு சீமானனுடைய மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஸோ அது தள்ளுபடி ஆன பிறகு நீங்கள் நேரடியாக வந்து வழக்கு விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்கிற உத்தரவை கொடுக்கிறார்கள் அங்க இருக்கக்கூடிய முன்சீஃப் கோர்ட்டினுடைய நீதிபதி அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். சீமான் அந்த கோர்ட்டில் தொடர்ந்து வந்து, ஏன்னா நீங்கள் ட்ரையல் நீங்கள் வந்து நம்ம லோயர் ஜுடிஷியரின்னு சொல்கிறாங்க, அல்லது நமக்கு விசாரணை நீதிமன்றங்கள் இருக்கு இல்லையா, ட்ரையல் கோர்ட்ஸு, அங்கே நீங்கள் வந்து ரெகுலராக ட்ரையல் நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் சில சமயங்களில் வீக்லி பேசிஸில் நடத்தலாம், டே டு டே ட்ரையல் கூட சில நேரங்களில் நடத்தலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவர் அடிக்கடி போய் அங்கே அப்பியர் ஆகணுங்கிறதுக்கு அவருக்கு ஒவ்வொரு முறையும் அழைப்பாணை அனுப்பப்படுகிறது. அவர் தொடர்ந்து வராமல் இருக்கு, வேற வேற வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னும் போது ஜனவரி 21ஆம் தேதி ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் ஒரு நான் பெயிலபிள் வாரண்ட், இந்த நீதிமன்றத்துக்கு வர வேண்டிய இந்த வழக்கில் இருக்கக்கூடிய குற்றம் சாட்டப்பட்ட சீமான் என்கிறவர் தொடர்ந்து வராமல் இருக்கிற காரணத்தினால் அவரை கைது செய்து அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் அப்படின்னு வாரண்ட் இஷ்யூ பண்றாங்க. பிடி ஆணை அப்படிம்பாங்க வாரண்ட்னா. நான் பெயிலபிள் அப்படின்னா இந்த வாரண்ட்னா சில நேரத்தில் நீங்கள் கைது பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் போய் பெயில் பெட்டிஷனை மூவ் பண்ணி பெயில் பெட்டிஷனை கேட்டு கொடுத்து கைது பண்ணி நீங்கள் இங்கே வருவதற்கு முன்பாக கூட உங்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. அவருக்கு ஜாமீனில் வெளியில் வர முடியாத பிடியாணை அப்படிங்கிறத இஷ்யூ பண்ணுறாங்க என்பதை பார்க்கிறோம். இப்போ இதை எதிர்த்து மேலே போகலாமான்னா மேலே போக வாய்ப்பு இருக்குன்னா அவங்க ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. ஆனால் ஹைகோர்ட்டில் அந்த வழக்கு சீமான் அவர்கள் தன்னை கைது செய்து வரும்படி நீதிமன்றம் இட்ட உத்தரவுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுகிறார். மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இதில் நாங்கள் தலையிட முடியாது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் ஜஸ்டிஸ் சுந்தர் மோகன் அவர்களிடம்தான் இந்த கிரிமினல் ரிவிஷன் பெட்டிஷன் வந்து வருது. சீமான் அவர்களினுடைய பெயரில் தான் வழக்கு தொடுக்கப்படுகிறது. அவர் என்ன பண்றாரு, என்ன கேட்குறாங்க, அந்த பெட்டிஷன் எதுக்கு போடுறாங்க அப்படின்னா, to set aside the trial court order dismissing the discharge petition and stay the non bailable warrant issued against him by the judicial magistrate Vikravandi. So ரெண்டு கோரிக்கைகளை தன்னுடைய மனுவில் சீமான் கேட்கிறார். மொதல் விஷயம், என்னை வந்து இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க முடியாதுன்னு கோர்ட்டு சொன்னதை நீங்கள் அதை வந்து ரத்து பண்ணணும். ரெண்டாவது, எனக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த பிடியாணையை நீங்கள் ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற ரெண்டு கோரிக்கைகள் வைக்கப்படுகிறது. ஆக்சுவலாக அந்த பிடியாணையை ரத்து பண்ணுறதுக்கு முன்னாடி அவரை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டால் ஓகே, அதில் கம்ப்ளீட்டாக டிஸ்சார்ஜ் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற ப்ரேயர் வரல. இந்த ரெண்டு கோரிக்கைகளையும் வைக்கிறார். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜஸ்டிஸ் சுந்தர் மோகன் அவர்கள் ரொம்ப தெளிவாக இந்த வழக்கில் இந்த ஸ்டேஜில் நான் தலையிட முடியாது, இந்த நீதிமன்றம் தலையிட முடியாது என்று அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். சீமானுடைய வழக்கறிஞர் சொல்றாரு, அவர் பேசுனது அப்படிங்கிறது தண்டனை கொடுக்கக்கூடிய விஷயமாகலாம் பார்க்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு, அதாவது அது வந்து பகையை உண்டு பண்ணக்கூடியது அப்படின்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அதாவது நீங்க பாருங்க, ஒரு முன்னாள் பிரதமர் அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கு பின்னாடி இன்னமும் பல வெளியிடப்படாத அல்லது இன்னும் நீங்கள் பதில் சொல்ல முடியாத பல கேள்விகள் அல்லது பதில் கண்டுபிடிக்கப்பட முடியாத பல கேள்விகள் இருக்கு. அதுக்கு தனித்தனியாக குழுவெல்லாம் அமைச்சாங்க, ஜெயின் கமிஷன்லாம் போடப்பட்டது, ஜெயின் கமிஷனுடைய அறிக்கை அதில் இன்னும் பலர் விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க, அவங்களெல்லாம் டச்சே பண்ணல. இது போக குற்றவாளிகள் அப்படின்னுட்டு கன்விக்ட் கொடுக்கப்பட்டு அவர்களுடைய தண்டனை காலம் முடிந்து அதில் மீதம் இருந்தவர்கள் இப்போ அவங்களுடைய தண்டனை காலம் முடிந்து அவங்களுக்கான ரெமிஷன் அப்படிங்கிற விஷயங்களும் நடந்து வெளியில வந்தாச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் இதற்கு பிறகும் நீங்கள் இதை தோன்றீங்க அப்படின்னா என்ன காரணம், என்ன நோக்கம்ங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இது வந்து அது ஒரு துன்பியல் நிகழ்வுன்னு நீங்கள் குறிப்பிடக்கூடிய அமைப்பே மறுத்து விட்ட பிறகு அதை கடந்து போகணும் என்கிற இடத்துக்கு வந்த பிறகு நீங்கள் எதுக்கு இதை பண்றீங்க அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கு இல்லையா அப்படிங்கிற பாயிண்ட் வருது. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப கவனிக்க தகுந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது அது உள்நோக்கமே இல்லாமல் கேஷுவலாக பேசுறது தான். நீங்கள் போகிற போக்கில் சமூக பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை பேசுறது எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிற கேள்விதான் இந்த இடத்துல எழுது. ஆக்சுவலாக இந்த மாதிரி இந்த இப்போ இப்படி அவர் பேசியதற்கு 2019 தொடுக்கப்பட்ட பேசின பேச்சுக்கு பதிவு செய்யப்பட்ட வழக்கு மூவ் பண்ணி இவ்வளோ தூரம் வருது அப்படின்னா, இந்த மாதிரி தொடக்க காலகட்டத்திலேயே ஆதாரங்கள் அற்ற அல்லது நீங்கள் உணர்ச்சி வேகத்தில் எப்போ பாரு உணர்ச்சி வேகத்தில் நீங்கள் பேச முடியாது. செய்திருந்தால் இன்றைக்கு பெரியார் சார்ந்த விஷயங்களை நீங்கள் வந்து இன்னைக்கு டிபேட்டில், மெயின் ஸ்ட்ரீம் டிபேட்டில் சார் ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டால் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்படுறாங்கன்னா என்னது, ஆதாரம் இல்லை அப்படி அதானே அர்த்தம். ஏன்னா நீங்கள் பொது வெளியில் பேசிட்டீங்க, கொடுங்க அப்படின்னா நாங்கள் கோர்ட்டில் கொடுக்குறோம், இல்லைன்னா நீங்கள் நாட்டுடைமை ஆக்குங்க, நாட்டுடைமை ஆக்கினா ஆதாரம் எல்லாருக்கும் கிடைச்சிரும் இல்லை அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து பெரியார் திடலில் ஏதாவது நள்ளிரவில் சவரேறி குதிச்சு உள்ளே போய் அங்கே இருந்ததை எடுத்து பிரித்து பார்த்துட்டு ஐயோ இப்படிலாம் எழுதியிருக்காங்க, பெரியார் இந்த தேதி போட்ட விடுதலையில் இப்படி எழுதியிருக்காருன்னு பார்த்துட்டு திரும்ப சிவரேறி குதிச்சு வெளியில் வந்துட்டீங்களான்னு ரொம்ப கலோக்கியலாக கேட்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ் வருது. அப்போ நீங்கள் அவதூறுகளை அள்ளி வீசியிருக்கீங்கிறது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இப்போ இது வந்து ஒரு ஹேபிட்டாக மாறுது, ஒரு ஹேபிச்சுவலாக இது திரும்ப திரும்ப செய்வது என்பது சமூக பிரச்சனையை பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக மாறாதா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. குறைஞ்சபட்ச பொறுப்புணர்வோடு நீங்கள் பேசியிருக்கணும் இல்லைங்கிறதெல்லாம் வெவ்வேறு விதமான டிபேட். அடுத்து 2 நீதிபதிகள் அமர்வுக்கு சீமான் அவர்கள் போகணும் அல்லது உச்சநீதிமன்றத்துக்கு கைதுக்கு எதிராக போக வேண்டிய சூழல் உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஸோ இது ஒரு வழக்கு. இன்னொரு வழக்கில் சீமான் நேரடியாக கோர்ட்டில் ஆஜராக வேண்டும் அப்படின்னுட்டு டிஐஜி வருண்குமார் அவர்கள் தொடர்ந்திருக்கக்கூடிய வழக்கில் உத்தரவு வந்திருப்பது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒன் இண்டியா தமிழில் ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடியதை பார்க்குறோம். சீமானுக்கு சிக்கலுக்கு மேல் சிக்கல், வருண்குமார் தொடர்ந்த அவதூறு வழக்கு சீமான் நேரில் ஆஜராக உத்தரவு அப்படிங்கிறத பார்க்குறோம். பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி சீமான் அவர்கள், அதாவது இப்போ வருண்குமார் ஐபிஎஸ் அவருடைய இணையர் அவங்க வந்திதா ஐபிஎஸ் அவர்களாகட்டும், இவங்க ரெண்டு பேருமே இப்போ டிஐஜியாக இருக்காங்க. இவர்களுக்கும் சீமான் அவர்களுக்குமான அந்த மோதல் அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வார்த்தைகளை மாற்றி மாற்றி விட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் போய் தனிப்பட்ட முறையில் அவதூறு வழக்கை வருண்குமார் ஐபிஎஸ் தொடுத்திருக்கிறார். ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கு தொடர்ந்து நடக்குது. ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்பாக வருண்குமார் நேரில் ஆஜராகி தன்னுடைய தரப்பை வந்து நீதிபதி அவர்களிடம் பதிவு பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதன் சூழலில் திருச்சி குற்றவியல் நீதிமன்றம் இப்போது அதாவது வருண் ஐபிஎஸ்க்கு எதிராக சீமான் தெரிவித்த கருத்துக்களுக்கான ஆதாரங்களோடு ஆவணங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டு வருண் ஐபிஎஸ் தாக்கல் செய்த ஆவணங்கள் சீமானுக்கு அனுப்ப உத்தரவிட்டு நீதிபதி, ஏன்னா உங்க மேலே இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத அவர் தரப்புக்கு அனுப்பிட்டு நீங்கள் நேரடியாக அங்கே வந்து ஆஜராகணும் பிப்ரவரி 19ஆம் தேதி என்கிற உத்தரவையும் இட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ 2 இடங்கள்ல 2 சூழல்ல இப்போ சீமான் அவர்களுக்கான கோர்ட் நெருக்கடி என்பது முற்றி இருக்கிறது. இது அடுத்த கட்டமாக எப்படி போக போகிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல தான் மூன்றாவதாக வேறு ஒரு வழக்கு சீமான் கடந்த 2 நாட்களாக பிரஸ் மீட்ல, 2 நாளுங்கிறத நேற்று பிரஸ் மீட்டில் நேற்றுலேருந்து சொல்லக்கூடியது, அதான் நீங்கள் கோர்ட்டில் போட்டீங்கல்ல, நான் ஆதாரத்தை கோர்ட்டில் கொடுத்துக்கிறேன், என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னுட்டு அவர் ஒரு பாயிண்ட்டை திரும்ப திரும்ப சொல்கிறாரு. இப்போ பெரியாரிய உணர்வாளர்கள் அப்படின்ற வகையில் அவங்க பல அமைப்புகள் வச்சுருக்காங்க. கடந்த முறை கு ராமகிருஷ்ணன் அவர்கள் கோவையிலிருந்து வந்து இங்கே போராட்டம் நடத்தும் போது கூட சொன்னார், நாங்கள் சோவையே மன்னிப்பு கேட்க வச்சுருக்கோம், இந்த மாதிரி தான் ஒரு பெரியார் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக துக்ளக்கில் எழுதினதற்காக நாங்கள் கோர்ட்டுக்கு வர வைத்து மன்னிப்பு கேட்க வைத்தோம். மூத்த வழக்கறிஞர் ஐயா துரைசாமி அவர்கள் தான் இப்போ அதை லீட் பண்ணதாக ஞாபகம், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். ஸோ அவர் வந்து லீட் பண்ணார். அந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம் போது நீங்கள் ஆதாரங்கள் இல்லாமல் பேசாதீங்க அப்படின்னுட்டு அவர் கூறியிருந்தார். இந்த சூழலில் திராவிடர் கழகம் சார்பிலும் கூட சட்ட ரீதியிலாக இதை வந்து அவரை இழுத்து sue him to the court, நீதிமன்றத்துக்கு அழைத்து ஆவணங்களை நீங்கள் சமர்ப்பிங்கள், நீங்கள் சொன்ன அதே டெர்மினாலஜி அதே கான்டெக்ஸ்ட் எங்க இருந்து வருது அப்படிங்கிறதுக்கான ஆவணங்களை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு விஷயத்துல இவருக்கான பின்னடைவை கொடுத்திருக்கிறது. இன்னொன்று அங்க இருக்கக்கூடிய திருச்சியில் இருக்கக்கூடிய குற்றவியல் நீதிமன்றம், மூன்றாவதாக மறுபடியும் சென்னை உயர் நீதிமன்றத்தில் மற்றும் ஒரு வழக்கு. இது போக அடுத்த கட்டமாக என்ன விஷயங்கள்னா, இந்த தமிழ்நாடு முழுக்க ஒரு 60-70 வழக்குகள் போடப்பட்டது இல்லையா, இது எல்லாத்தையும் கிளப் பண்ணி ஒருங்கிணைத்து ஒன்று சேர்த்து நடத்தணும். இல்லைன்னா இந்த 60 கேஸ்க்கும் தனித்தனியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊரில் கோர்ட்டுக்கு நீங்கள் ஆஜராகணும் அப்படின்னு கொடுப்பாங்க. சட்ட ரீதியாக சீமானவர்களுக்கு உரிமை இருக்குது, 60 கேஸையும் ஒரே கேஸ் ஆக்கி ஒரே இடத்துல போடுங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஆக்சுவலாக இதை கிட்டத்தட்ட இது கூடயும் கிளப் பண்ணிக்க முடியுமாங்கிறது, ஏன்னா அது வந்து உங்களுக்கு கிரிமினல் செக்ஷன்ஸை இன்வோக் பண்ணிட்டாங்க. இது திராவிடர் கழகம் பெரியாரினுடைய அடுத்த கட்டமாக அவர் உருவாக்கிய நிறுவனம், அவர்களுடைய அந்த லெகசி அப்படிங்கிற இடத்துல இருந்து அவங்க கிளைம் பண்ணும்போது போடுற வழக்கு என்பது ஆவணங்கள் கேட்பது. ஸோ இது டிஃபமேஷன் இதில் வந்துடும். அது பேசினது அப்படிங்கிறது வெவ்வேறு செக்ஷன்ஸில் கிளப் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும்னு ஒன்று சீமான் தரப்பிலிருந்து போக வேண்டும், இல்லைன்னா அவங்களுக்கு அது வந்து நெருக்கடியாக மாறி போயிடும். ஸோ நாம் தமிழர் கட்சியின் தரப்பிலிருந்து அதுக்கு மூவ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ ஒவ்வொரு கோர்ட்லேயும் இந்த மாதிரி திடீர் மேஜிஸ்ட்ரேட்ஸ் நீங்கள் ரெண்டு ஹியரிங் பார்த்துட்டு வர சொல்லி உத்தரவு அனுப்பிட்டு வரலன்னா பிடிவாரண்ட் போடுறாங்க அப்படின்னா அது திரும்ப திரும்ப ஒரு பிரச்சனையாக மாறும். நீங்கள் பொது வாழ்க்கை அப்படிங்கிறத தாண்டி கூடுதலாக அது ஒரு பெரும் நெருக்கடியை சீமானவர்களுக்கு உருவாக்கிவிடும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. ஏன்னா ஜுடிஷியரி வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் ப்ரெடிக்ட் பண்ணிட முடியாது, எந்த பக்கமும் போகலாம் அப்படிங்கிற பாயிண்ட்ஸும் இருக்கிறது. ஸோ இது வெவ்வேறு முனைகளிலிருந்து பல்முனையாக சட்ட ரீதியாக கொண்டு போவது என்பது ஆக்சுவலாக இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் டிபேட்டாகவே இருந்தாலும் கூட பொலிட்டிக்கல் டிபேட்டை வரைமுறைப்படுத்துவதற்கான ஸ்பேஸ் இருக்கிறது. இங்கே கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் அவதூறுகளை அள்ளி வீசுவதை நம்ம எந்த செக்ஷன் அதாவது எந்த சித்தாந்த ரீதியிலாக இவர்கள் செய்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது, அனுமதிக்க முடியாது. ஃபேக்ட் ஓவர் ஃபேக் அப்படிங்கிறது தான் நம்ம பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. எது ஃபேக்டோ நீங்கள் உங்களுக்கு மாற்று கருத்து மாறுபடுவதற்கான அத்தனை ஸ்பேஸ் எப்போதும் ஓப்பனாக இருக்கிறது. ஆனால் சொல்லாததை சொன்னது அப்படிங்கிறத நம்ம ஒரு நாளும் ஏற்றுக்க முடியாது. டிஐஜி வருண்குமார் அவர்கள் தொடர்ந்து கூடிய வழக்கு அது ஒரு தனி ட்ராக், அது இது கூட கிளப் பண்ணிக்க வேண்டானாலும் அடுத்தது மேபி இப்போ நேரில் ஆஜராகணும் அப்படின்னா நீங்கள் ஆஜராகாமல் ஒரு டைம் ரெண்டு டைம்னு சொல்கிறீங்க, வழக்கறிஞரை மட்டும் அனுப்பி விட்டுறீங்க அப்படின்னா ஜட்ஜஸ் அதை எப்படி ப்ரெடிக்ட் பண்ண போகிறாங்க, அதை வந்து ரீட் பண்ண போகிறாங்க. அடுத்து அங்கே ஒன்று வந்தது அப்படின்னா இது வந்து ஒரு தொடர்கதையாக ஒரு சைக்கிள்குள்ளே போக ஆரம்பிச்சிடும். ஸோ அதை எப்படி ட்ராக் பண்ணி கொண்டு போகிறாங்கிறத நம்ம வரும் நாட்களில் பார்க்கலாம். அதனோட அப்டேட்ஸோடு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.